ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாசமகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற வழக்கத்தை கொண்டாடுறது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்றதை வந்து நம்ம மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு பிறகிறது. துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியன் விருச்சிகத்துக்கு போகிறார். இந்த காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்கிறோம். சந்திரமான மாதங்கள்னு இருக்குது. அது வந்து அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ வரக்கூடியது. அது வந்து இந்த ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்களில் கடைபிடிக்கிறாங்க. நம்ம சௌரமான மாதங்களை கடைபிடிக்கிறோம். இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல்ல இப்போ வந்து கோல்சாரம் என்ன இந்த மாதம் பிறக்கும் பொழுது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்னு பார்ப்போம். அதற்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தின் கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலேனால் ரிஷபத்தில், அதாவது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறதும், கேது கன்னியிலும், சூரியனும் புதனும் விருச்சிகத்திலும், தனுசுவில் சுக்கிரனும், கும்பத்தில் சனியும், ராகு மீனத்தில் இருக்கிறது இந்த மாசத்தினுடைய கோல்சாரம். இந்த மாசத்துல வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேனால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தால்னா சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து மகரத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள். அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்கிறோம். இந்த மாத கிரகங்களை வச்சு இந்த மாசத்தில் வரக்கூடிய பலன்களை சொல்கிறோம். சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது முடவன் ஐப்பசி மாதத்தினுடைய இதுவை அனுபவிக்கணுன்ட்டு காவிரியில் குளிக்க வர்றது லேட் ஆகிடுறது, ஒரு நாள் தள்ளி ஆகிடுறது. அதனால் அந்த காலகட்டத்திலையும், அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதியிலையும் காவேரியில் குளித்தால் ஐப்பசி மாதத்தில் குளித்த துலாஸ்தானத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். அதனால் இது முடவன் முழுக்கு அப்படின்னு பேர். மிகவும் விசேஷமான நாள். இந்த மாதம் பார்த்தோம்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்து நாள். வாஸ்து வந்து கார்த்தால பதினோ பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு, ஒன்றரை மணி நேரம். பொதுவாகவே வாஸ்து நாளில் வந்து வேறு எந்த திதி, வாரம், கரணம், யோகம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய நாளில் வந்து மன பூஜை போடுறது எல்லாமே விசேஷம். எல்லா விதமான கட்டங்களுக்கும் மன பூஜை போடலாம். அதை தவிர வீடு நிலம் வாங்கிறதுக்கு அந்த காலகட்டத்தில் பண்ணலாம். அதாவது பத்து நாற்பத்தி நாலு பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம். இந்த காலகட்டத்தில் இந்த தொண்ணூறு நிமிஷத்தில் எது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பார்த்தோமேனால், முதல் பதினெட்டு நிமிஷம் வந்து நித்திரை விட்டு அவர் வந்து இது காலை கடன்கள் முடிக்கிறது. அடுத்த பதினெட்டு நிமிஷம் வந்து அவர் குளிக்கிறது, நீராடுவது. மூன்றாவது பதினெட்டு நிமிஷம் கடவுளுக்கு பூஜை செய்வது. நான்காவது பதினெட்டு நிமிஷம் பார்த்தாலேயானால் அவர் வந்து உணவு அருந்துவது. ஐந்தாவது பதினெட்டு நிமிஷம் வந்து அதாவது தாம்பூலம் தரிப்பது. இந்த உணவு அருந்து காலத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலமான கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு விஷயமும் வீட்டின் மனைகோல் இடுதல், வீட்டின் மனை பூஜை போடுதல், அதாவது மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, அதாவது ஏற்கனவே வீடு இருக்குது, வீட்டுக்கு மேலே வந்து ஃபர்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக அந்த காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். இந்த காலத்துக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை. எந்த ஒரு அதாவது ராகு காலம், யமகண்டம் எந்த ஒரு விஷயமும் பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நேரத்தில் பண்ணக்கூடியது நிச்சயமாக நடைபெறும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கார்த்திகை அமாவாசை மிகவும் ஏற்றமான நாள். அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராகவ சுவாமி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம், அதாவது கார்த்திகை மாதத்தில் வந்து பரணி தீபம் ரொம்ப விசேஷம். திருவண்ணாமலையில் மிகப்பெரிய ஏற்றம் அன்னைக்கு பார்த்தாலேயானால் இது சிவனுக்கு பெரிய ஏற்றமான காலம். பிரதோஷ காலம் வேறு. அன்னைக்கு சாயந்தரம் ஆறு பத்து மணி ஆறே கால் மணி வரலும் தான் திரையோதசி இருக்குது. அதனால் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் பிரதோஷ காலம் வேறு இருக்குது. மிகப்பெரிய ஏற்றமான காலம் பரணி தீபம். அன்றைக்கே தான் கிருத்திகையும் இருக்குது. கிருத்திகை தீபம் எல்லாமே அன்னைக்கு திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி, அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி வருது. கார்த்திகையினுடைய பௌர்ணமியாக இன்றைக்கி வருது. ஸோ இந்த மாதம் மொத்தமே வந்து நல்ல விசேஷமான நாட்கள், நல்ல ஒரு ஏற்றமான நாட்கள், நிறைய முகூர்த்தங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள், திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமான நாட்களாக இந்த மாதம் கருதப்படுறது. சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் என்னென்ன அதாவது என்ன சொல்கிறது, இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். இந்த க உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு போடுறோம். அந்த கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். நான் அதாவது ஜாதகத்தை போடும்பொழுது நட்சத்திர சந்தி, ராசி சந்தி, லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை போட்டு தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்து அதற்கு பிறகு இந்த இன்றைய கோல்சாரம் பிரகாரம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் ஸோ அதாவது குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் ராசிநாதனே வந்து மூன்றாம் இடத்துல நீச்சப்பட்டதிலிருந்து இப்போ நாலாம் இடத்துக்கு போகிறார். குருவினுடைய பார்வையில் இருக்கார். பெரிய ஏற்றம். குரு வக்கரம் பெற்ற குரு, சூரியன் நாலாம் இடத்துல, சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது அமைகிறது. ஏன்னா பொதுவாகவே குரு வந்து வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சம சப்தமத்தில் வரக்கூடிய சூரிய பகவானை பார்க்கும் பொழுது நூற்றி எண்பது டிகிரியில் பார்ப்பார். சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா உங்களுடைய அதாவது சுகங்கள் கெடாது, சுகங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. ராசிநாதனே நாலாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை எதிர்பாலினத்தவரோ எதிராளிகள் வந்து புரிந்து கொள்வதில் தவறாக புரிந்து கொண்டு அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேசுகிறதுல ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. அதை தவிர யாரையும் வந்து கடுமையாக பேசுகிறத கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பண்ணுங்க. பொது வெளியில் இருக்கவங்க, அதுவும் வந்து அரசு, அரசாங்கம், அரசியல் இந்த சார்ந்தவங்கள் சிம்மராசியில் இருந்தீங்கன்னா பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். ஏன்னா ராசிக்கு சமசப்தமத்தில் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார், வக்கர நிவர்த்தி எல்லாமும் அடைஞ்சிட்டார். அதனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகளும், எதிராளிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பார்ட்னர்ஸ் எல்லாம் ரொம்ப அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்களுடைய டாமினன்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். நண்பன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏழாம் இடத்தை குறிக்கும். அந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது. அது தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி திக்பலம் வேறு, ஏழாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இருந்தாலும் அவருடைய அதாவது ஏழாம் இடத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால எதிராளிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பொறுமையாக கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசிக்கு நாலு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். இதன் மூலியமாக உங்களுடைய பாக்கியங்கள் கெடும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படும். வெளிநாடு போகணும்னு பார்த்து படிக்கிறதுக்குன்னு பார்த்துட்டு இருக்க மாணவர்களுக்கு சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி, அவரே அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஆணுக்கு அந்த ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் கம்மியாக இருந்ததே ஆனால் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா மூணாம் அதிபதி மூணுக்கு மூணில் இருக்கிறதுனால நிச்சயமாக வீரியத்தன்மை அதிகமாகும். அதனால் கண்டிப்பாக சுக்கிரன் தனித்து வேறு இருக்கார். அதனால் குருவினோட வீட்டில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அதாவது ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய ப பத்தாம் இடமும் அஞ்சாம் இடமும் பரிவர்த்தனையாறு தொழிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து தொழிலில் வந்து ஒரு சற்று பின்னடைவு இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகத்தில் பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்காருன்னா சொந்த தொழில் செய்கிறவாளுகள்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு சப்தமாதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் வந்து வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள சற்று பிரச்சனைகள், ஈகோ கிளாஷ் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் தான் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அவர்களை தாண்டி போக முடியாது. பொறுமையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் மறைந்த இடத்துல இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகளும் மறைந்த இடத்துல இருந்து செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு பணம் வரும். அதாவது இன்சூரன்ஸ், ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏ அதாவது அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் டிசம்பர் மூணாம் தேதி போயிடுறார். டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் அங்கே போகிறதுனால மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் முயற்சிகள் ஏதாவது வேலை கிடைக்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப்ஸ் ஏதாவது பா கிடைக்கணும்னு பார்த்துருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பார்க்குறார். இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கார், அவரையும் சனி பார்க்குறார். அதனால் வந்து அரசு அரசியல் சார்ந்த கான்ட்ராக்டுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் சற்று போட்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. முயற்சிகள் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது.
சரி, இந்த மாதம் எல்லா விதமான முயற்சிகளும் வந்து வெற்றிகரமாக இருக்கும்னு சொன்னாலும் சில நாட்கள் முயற்சிகளை தவிர்த்து வைப்பது நல்லது. அந்த சில நாட்கள் என்னென்னா சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நிச்சயமாக புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அருகில் இருக்கக்கூடிய குளத்துலேருந்து ஒரு அல்லி மலர் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த நந்தீஸ்வரரை வணங்குங்க, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும்.